வணக்கம். அன்றைக்கி தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பக்கம் கருங்கல்மேடுன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். 3000 what BLDC மோட்டாருக்கான செட்டப்பு. மழை தூறிக்கிட்டே இருக்குது, அதனால் டெஸ்டிங் எதுவுமே ஓட்ட முடியல. ஸ்ட்ரக்சர் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. போர்வெல் வந்து இங்கேருந்து ஒரு 150 அடி டிஸ்டன்ஸில் அங்கே இருக்குது. கரண்ட்டில் ஓடிட்டுருக்கு. 3 HP single phase motor இருக்குது. அதை எடுத்துகிட்டு தான் நம்ம BLDC மோட்டார் 3000 what போட போகிறோம். 500 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்காங்க. லைட்னிங் அரெஸ்ட் இங்கே செட்டப் போட்டிருக்கோம். ஒரு 2 ஏக்கரா வயலுக்கு சப்ளை பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். தண்ணி நல்லா ஏழு இருக்குது. போரில் 380 அடியில் தண்ணி வந்திருக்கு. ஆனால் ஒரு 60-70 அடியில் தண்ணி மட்டும் நிற்கிது. சுற்றியுமே இது வீடு கிடையாது, தெளிவாக இருக்குது. புயல்ன்றதுனால மழைத்தூறல் விழுந்துகிட்டே இருக்குது. மழையிலே காலையில் 8 மணிக்கு வேலையை ஆரம்பித்தோம். 2 அடி குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. எல்லாமே ஃபிட் பண்ணிட்டோம். பேனல் வந்து வண்டியிலே இருக்குது. டெஸ்டிங் ஓட்டில் பேனலை மேலே எடுத்து ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் மோட்டாரை வந்து இன்செர்ட் பண்ணணும். தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். டல் கிளைமேட்டுன்றதுனால மீடியமான தான் எதிர்பார்க்க முடியும். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒர்க் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் மழை தூறல் குறைஞ்சிருக்கிற அளவுக்கு பேனல் மேலே ஃபுல்லாகவே தண்ணி அப்படி நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மழை மேகம். காங்கிரீட் எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டாச்சு. லைட்னிங் அரெஸ்ட் முன்னாடி இருக்குது. மலைத்தூறல் பயங்கரமாக இருக்குது. பேனல் வந்து பார்த்திங்கன்னா பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் பேனலு 8 பேனல் வந்து சீரியல் பண்ணியிருக்கோம். 605 வாட்ஸ் ஒரு ஒரு பேனலும். மோட்டார் 3000 what BLDC. Head 160 metre, 150 இன்னொரு டைப் வரும், 160. வாட்டர் வந்து 14,000 லிட்டரு மேக்ஸிமம் பர் ஹவருக்கு. வேலுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கூடும் குறையும். அங்கேருந்து போர் குழியில் 1.25 உள்ள மேலே வந்து அங்கேருந்து ஒரு 200 அடிக்கு இங்கே வரணும். இங்கே வந்து 1.5 டெலிவரி. இன்னும் மேலே ஒரு 200 அடி தள்ளி போய் அங்கே தான் குட்டை போட போகிறாங்க. ஓகே, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம் நீங்கள். ஏன்னா நம்ம பைப்பு ஒயர் நம்ம போடல, அவங்களோடது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இருக்குது. நம்ம மோட்டாரு, ஸ்ட்ரக்சரு, பேனலு, மற்ற அக்சசரிஸ் எல்லாம் பண்ணியிருக்கோம். லேபர் என்ன வருது அதுதான். நம்ம ஒர்க்கு முடித்து 3 நாள் ஆயிடுச்சு. வியாழக்கிழமை மழையில் ஒர்க் முடித்தோம். மழையில் மோட்ரு இறக்க முடியாது, வண்டி வராதுன்னு சொல்லிட்டு மோட்டார் இறக்க வேண்டான்ட்டாங்க. அப்புறம் சனி ஞாயிறு அவங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால வெள்ளி சனி இன்றைக்கி மோட்டர் இறக்கலான்னாங்க. நம்ம எல்லாம் கண்ட்ரோலர்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. கரண்ட் ப்ளஸ் சோலார் ரெண்டுத்துக்குமே லைன் கொடுத்துட்டோம். 3000 what BLDC motor, hybrid motor தான். ஹெட்டு 160 மீட்ரு, வாட்டர் வந்து 14,000 லிட்ரு. இது வந்து இப்போ புது மாடல் மோட்டார். 3 இன்ச்சு டெலிவரியும் நம்ம போட்டுக்கலாம். 3 இன்ச்சு டெலிவரி மோட்டார் தான் இது. மோட்டார் உள்ள எரெக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க.
தண்ணி நல்லா ஈல்டு இருக்குது போர்வெல்ல. நம்ம 3 to 1.25 போட்டிருக்கோம். ஏன்னா பைப் அவங்க ஆல்ரெடி பைப் ஒயர் அவங்களே கொடுத்துருக்காங்க. இதுக்கான ரேட் வந்து 1.85. Motor, solar panel, structure, labour எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு 1.85. பைப்பு ஒயர் மட்டும் அவங்களே கொடுத்துருக்காங்க. அது போக லைட்னிங் காஸ்ட் மற்ற செட்டப் எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து 1.85 முடிச்சோம். 8 பேனல் பைப் ஏசிஎல்ல. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்ரு இன்னும் ஆன் பண்ணல. இப்போது இவங்க ஒர்க் முடித்தாங்கன்னா தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். மோட்டார் ஆன் பண்ணியாச்சு. 372 வோல்ட் வந்துட்டுருக்கு. ஆர்பிஎம் இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. 1900. ஆம்ஸ் ரேட்டிங் 2.63 இந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. மேலே இருக்கிறது கரண்ட்டுக்கானது, கீழே இருக்கிறது சோலாருக்கானது. தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். 8.8 ஆம்ஸ் போயிட்டுருக்கு. 10 ஆம்ஸ் வரையும் போகும். வோல்டேஜ் 343, ஆர்பிஎம் 3660, 4000 ஆர்பிஎம் போகும். தண்ணி ஓடிட்டுருக்கு, எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஆன் பண்ணியாச்சு. தண்ணி ஒரு 4 அடி தூரத்தில் அடிச்சிட்ருக்கு 8 ஆம்ஸில். மோட்டார் 500 அடியில் இருக்குது. நல்ல ஃபோர்ஸ் ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து முன்னாடி வந்து ஒரு 200 அடிக்கு 1.5 பைப் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே குட்டை போட போகிறாங்க. வீட்டான போகணும் தண்ணி. நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். 1.85. பைப் ஒயர் இல்லாமல் மோட்ரு, சோலார், மற்ற செட்டப் எல்லாம் கம்ப்ளீட்டாக. ஓகே, பாய்.